வணக்கம் நண்பர்களே. திருப்பூர்லேருந்து மிஸ்டர் Manikandan, அவங்க நிறுவனத்தோட பேர் அகில் கிளாசிக் ஃபுட்ஸ். இவங்க வீட்டு முறையில் செய்த சிறுதானிய பிஸ்கட் 8 வகையில் நாங்கள் தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு 100% நாட்டு சர்க்கரை, பசு வெண்ணெய் இணைச்சி தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம் அப்படின்றாங்க. இது இவங்களுடைய துணைவியார் தான், மனைவி தான் இதை வந்து தயாரிக்கிறதாகவும், இவர் வந்து ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இந்த மாதிரி மார்க்கெட்டிங்கும் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கார். இதில் வந்து பிஸ்னஸ் வாய்ப்பும் இருக்கிறது, உங்கள் சொந்த உபயோகத்துக்கும் எடுக்கலாம் அப்படின்ற விஷயங்களும் இதில் பேசியிருக்கார். அது என்ன ஏதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த காணொலியும் முழுமையாக பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றது, உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் தாராளமாக நம்ம கமெண்ட்டில் எழுதுங்க. என்னோடய பேர் பியாரிலால், business pannalam.com பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Manikandan, திருப்பூர்லேருந்து வரேங்க. கம்பெனி நேம் வந்து அகில் கிளாசிக் ஃபுட்ஸு. பிராண்ட் நேம் வந்து அகில் சிறுதானிய பிஸ்கட்டு. நாங்கள் சிறுதானிய பிஸ்கட்டு கடந்த 2 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். 8 வெரைட்டிஸில் பண்ணிகிட்ருக்கோம். கம்பு, கேழ்வரகு, திணை, வரகு, சாமை, குதிரைவாலி, மாப்பிள்ளை சம்பா மற்றும் சோளம் இதில் பண்ணிகிட்ருக்கோம். அதனுடைய தன்மை மாறாமல் அப்படியே பண்ணிகிட்ருக்கோம். உதாரணத்துக்கு குதிரைவாலி கொஞ்சம் தானியம் வந்து கசப்பாக தான் இருக்கும். அதுக்காக எதுவும் ஆட் பண்ணுறதில்ல, அப்படியே பண்ணுறோம். மைதா கிடையாது, வெள்ளை சீனி கிடையாது, டால்டா கிடையாது, எந்தவித ஆயிலும் கிடையாது. 100% நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுறோம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிட்லாம். இது தானியம் வந்து முழுக்க முழுக்க நாட்டு ரகம் தான் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி பாலிஷ் செய்யப்படாதது தான் யூஸ் பண்ணுறோம். அன்பாலிஷ் தான் யூஸ் பண்ணுறோம். 100 கிராம் பாக்கெட்லேயும் கொடுக்குறோம், 1/4 கிலோ பாக்கெட்லேயும் கொடுக்குறோம். 100 கிராம் பாக்கெட்டில் வந்து தனித்தனியாகவும் இருக்கும். 1/4 கிலோ பாக்கெட் வந்து எல்லா பிஸ்கட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். tamil nadu ஃபுல்லாக எங்கே வேணுமாலும் கொரியர் அனுப்ப முடியும். மினிமம் வந்து 1 கிலோ. ஓகே, நன்றி. என்னுடைய Whatsapp நம்பரு 90874 31679. இந்த வாய்ப்பினை வழங்கிய பேரர் சார் அவர்களுக்கு நன்றி.
ஒரு நாளைக்கு இது எப்போ இருந்து நீங்கள் நடத்துறீங்க சார்?
சார் 2 வருஷம் ஆச்சு சார். ஃபஸ்ட்டு வீட்டிலே பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஒய்ஃபு நானும் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ இதுக்கு தனியாக ஒரு இடம் பிடிச்சி ஒய்ஃபு தான் பண்ணிகிட்ருக்காங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து பார்ட் டைமாக பண்ணிகிட்ருக்கேங்க, வேலைக்கு போயிட்டு பண்ணிகிட்ருக்கேங்க.
ஓகேங்க. இப்போ இது எங்கெல்லாம் சப்ளை ஆகிட்டு இருக்கிறது சார்?
tamil nadu, சென்னை, ஒசூர், tamil nadu ஃபுல்லாக சப்ளை ஆகிட்டுருக்குங்க.
ஓகே சார். உங்களுடைய பிஸ்கட்டில் ரொம்ப நல்லா மூவிங் ஆகக்கூடிய பிஸ்கட் என்ன சார்?
இல்லை, நம்ம அப்படி சொல்ல முடியாதுங்க சார். எல்லாமே ஆவரேஜாக தான் போயிட்டுருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து குழந்தைங்களுக்கு கம்பு, ராகி வாங்குவாங்க.
சர்க்கரை வியாதி உள்ளவங்க வந்து குதிரைவாலி வாங்கி சாப்பிடுவாங்க. மாப்பிள்ளை சம்பா எல்லாமே ஓரளவுக்கு மூவிங்கில் தான் இருக்குங்க சார்.
இது வந்து பியூர்லி நாட்டு சர்க்கரையில் ஆனதா?
நாட்டு சக்கரைங்க, மைதா கிடையாது, வெள்ளை சீனி கிடையாது, டால்டா கிடையாது, ஆயில் கிடையாது, வாட்டர் கிடையாதுங்க. வாட்டர் கூட மிக்ஸ் பண்ணுறது இல்லைங்க. எல்லாமே பட்டர் யூஸ் பண்ணுறோங்க.
ஓகே சார், நான் இதை பிஸ்னஸாக எடுத்து பண்ணோம்னா எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும் மினிமம்?
இல்லை, நம்மள்ட்ட சொந்த யூஸ்க்கு வாங்கிக்கலாம். நம்மள்ட்ட வந்து பிஸ்னஸ் 1000 ரூபாயிலேருந்து நீங்கள் இது பண்ணலாங்க. வாங்கி இது மாதிரி சென்னையில் ஒருத்தவங்க சார் மீட்டிங்கை பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க செல்வின்றவங்க வந்து ஜூம் மீட்டிங்கில் தான் பார்த்தாங்க. ஆனால் வாங்கி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க ஆல்ரெடி.
நல்லா போயிட்டுருக்கிறது.
நல்லா போயிட்டுருக்குங்க. அவங்க ரெண்டாவது மூணாவது டைம் ஆர்டர் போட்டாங்க. அதே மாதிரி ஒசூரில் ஒருத்தர் கடைக்கு வாங்கிட்டு இருக்காருங்க.
Very good sir. கைக்கு தட்டு.
மூணாவது டைமாக வாங்கிட்டு இருக்காருங்க.
நீங்கள் ஏதோ வேலையில் இருக்கிறதா சொன்னீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க?
கம்பெனி வேலைக்கு போயிட்டுருக்காங்க சார்.
அதான் சார், கம்பெனி என்ன கம்பெனி அது?
பனியன் கம்பெனிங்க சார்.
மன்னாரன் company,
பனியன் கம்பெனி,
Baniyan company, Tiruppur.
பனியன் Tiruppur. இப்போ நான் அந்த டீ டைம் டீ பிரேக்கில் வச்சுருந்தேங்க.
Okay sir, very good.
அந்த பவுச்சில் அந்த பிஸ்கட்டு தான் சாப்பிடாதவங்க வாங்கி சாப்பிட்லாங்க. இல்லை இல்லை, சாப்பிடாதவங்களுக்கு வாங்கிக்கலாங்க.
பார்த்துக்கலுங்க,
டீ பிரேக்கில் அந்த பவுச்சில் வச்சுருந்தேன். அது என்னுடைய பிஸ்கட்டு தாங்க. நல்லா இருந்துச்சுங்களா? சாப்பிட்டு பார்த்தீங்களா? எப்படி இருந்ததுங்க? ஓகே, தேங்க்யூங்க.
இவருக்கு tamil nadu பூரா கிடைச்சிச்சு அவங்களுக்கு ஆதரவு. வாங்க வாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி சார். என்னுடைய WhatsApp நம்பர் 9087431679. அடுத்த மீட்டிங்கில் இன்னொரு புது ப்ராடக்டோட சந்திக்கிறோம்.
என்ன நண்பர்களே, இந்த காணொலி முழுமையை பார்த்தீங்களா? மிஸ்டர் Manikandan எந்த நிறுவனத்தில் வேலை பார்த்துக்கிட்டே இந்த மாதிரி அவங்க மனைவி தயாரிக்கக்கூடிய இந்த பிஸ்கட்டை மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்றத உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். இதில் என்ன வகையான பிஸ்கட்லாம் தயாரிக்கிறாரு, இது உங்களுடைய சொந்த உபயோகத்துக்கு வேணும்னாலோ இல்லை இது ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும்னாலோ நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துட்டு ஸ்க்ரோலிங்லேயும் கொடுத்துருக்குறோம், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள். அவரை தொடர்பு கொண்டு உங்கள் தேவைகளுக்கு வாங்கிக்கோங்க. உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வேணும், வளர்ச்சி வேணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க. அதே நேரத்தில் ஃப்யூச்சரில் நானும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், எனக்கு வந்து business ideas வேணும், என்ன மாதிரி பிஸ்னஸ் செய்யலாம் அப்படின்ற தேடுதலையும் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான தளம் இப்போ தயாராக இருக்குங்க. ஆமாங்க, businesspannalam.com நடத்தும் வியாபார நண்பர்கள் சந்திப்பு இப்போ 20வது முறையாக சென்னையில் நடக்க இருக்கிறது. இந்த நிகழ்வானது ஜூலை 31ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து மாலை 5 மணி வரைக்கும் நடக்கும். இந்த நிகழ்ச்சி பற்றின முழு விவரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களுக்கு நீங்கள் Whatsapp பண்ணுங்கள். எங்களுடைய WhatsApp நம்பர் 7812857633. Whatsapp ஓட லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி நீங்கள் டைரெக்டாக கூட மெசேஜ் பண்ணலாம்.
அப்புறம் என்ன, மெசேஜ் பண்ணுங்கள். எங்களுடைய கம்பெனி டீட்டெயில் கலெக்ட் பண்ணிவிட்டு என்ரோல் பண்ணுங்கள். நான் உங்களை அங்கே நேரில் சந்திக்க தயாராக இருக்கிறேன். வாங்க, சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம். இது போல் பல தொழில் முனைவர்கள் நம்முடைய சேனலில் பேச இருக்கிறாங்க. அதனால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் என்ன, நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும், உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் தாராளமாக கீழே கமெண்ட்டில் எழுதலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.